Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் இந்த நவராத்திரி நன்னாட்களில் உங்களை போன்ற ஆன்மீக அன்பர்களை சந்தித்து அம்பிகையின் பெருமைகளை பேசுவதை ஒரு பாக்கியமாகவே கருதுகின்றேன். இன்று திருத்தியை மூன்றாம் நாள் வளர்பிறை நவராத்திரியில இருக்கும். அம்பிகை எப்படி இருக்கா தெரியுமா? முதலே சொல்லிட்டேன் திருத்தியை அப்படின்னு சொல்லிட்டு. அம்பாள் வந்து அப்படியே சந்திரனை அணிந்து கொண்டு, சுவாமி சந்திரசேகரராக இருப்பார் இல்லையா, அதே மாதிரி அம்பாளும் சந்திரனை அப்படியே பிறைச்சந்திரனை அணிந்து கொண்டு அவள் சந்திரகாந்தா அப்படின்னு தமிழ்லையும் சந்திரகண்டா அப்படின்னு வடமொழியிலையும் பேர் சொல்ற ஒரு நவதுர்கையின் ஒரு வடிவமாக அவள் எழுந்தருளி இருக்கின்றாள். சுவாமி திரிபுராந்தகர் அப்படின்னா அம்பாள் திரிபுர சுந்தரி. அதாவது மூன்று கோட்டைகளை கட்டி எல்லாரையும் ரொம்ப தவறாக ஆட்சி புரிந்த ஒரு அரக்கர்களை சுவாமி வந்து சிரித்தே அழித்தாராம். மூன்று கோட்டைகள். அதனால திரிபுராந்தகர். ஏன்னா மூன்று கோட்டைகளை அழித்ததால் திரிபுராந்தகர்னு பேரு. அம்பாள் அவரோடு சென்றதால் திரிபுரத்தை எடுக்கும் அந்த எரிக்கும் பொழுது அம்பாள் சாட்சியா இருக்கா. அவதான் பிரளய சாட்சினி அப்படின்னே சொல்லுவாங்க. அப்படின்னா உலகத்துல எல்லாமே சிவனோடு ஒடி ஒடுங்கிடும். அப்ப இதெல்லாம் பார்த்து ஆமா ஆமா யாருமே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ப்ரூஃபாவது வேண்டாமானா சுவாமியோட சக்தி மட்டும்தான் அந்த சமயத்துல ஒரு எவிடென்ட் ப்ரூஃப் சாட்சியா இருப்பாளாம். அப்ப அந்த திரிபுராந்தகர்களை சுவாமி அப்படியே சிரிச்சே வதம் பண்ணும் பொழுது அம்பாளும் அங்கே சாட்சியாக இருந்து திரிபுர சுந்தரி அப்படின்ற ஒரு நாமத்தோடு வருகின்றாள். சிவபெருமானுக்கு என்னெல்லாம் உண்டோ அம்பாளுக்கும் உண்டு. அவளுக்கும் மூன்று கண். உங்களுக்கு எப்படி தெரியும்? சிவபெருமானுக்கு முக்கண்ணர் தெரியும், இவளுக்கு எப்படிமா மூணு கண்? எனக்கு தெரியாது. அபிராமி அந்தாதியில சொல்லிட்டார். யாரு? அபிராம பட்டர். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளைன்னு ரொம்ப அழகான ஒரு பாடல். அதுல சொல்றாரு, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையே. அவளும் முக்கண்ணி. அப்ப சுவாமிக்கு பிறைச்சந்திரன் இருந்தா அவளுக்கும் இருக்காதா? அதனால அவளும் பிறைச்சந்திரன். யாரெல்லாம் பிறைச்சந்திரன் அணிந்த தெய்வ அற்புத வடிவங்கள்னு பார்த்தீங்கன்னா அன்னை காமாட்சி இருக்கா இல்லையா, அவ பிறைச்சந்திரன் வச்சிருப்பா. சந்திரன்னு சொன்னாலே அபிராமியை மறக்க முடியாது. ஏன்னா அமாவாசையும் பௌர்ணமியா அப்படி சர்வசாதாரணமா மாத்தியவ. அதனால்தான் சொல்றேன், அம்பாளை யாரெல்லாம் இந்த நவராத்திரி நாட்களில் இப்படி பல வடிவங்களில் ரொம்ப பக்தியோட அர்ப்பணிப்போட வணங்குகிறீர்களோ உங்கள் வாழ்க்கையில அமாவாசை கிடையாது. டேட்டுக்கு வேணா வரட்டும், பித்ரு முன்னோர்களுக்கான மரியாதைக்கு வேணா அமாவாசை வரட்டும், ஆனா உங்கள் வாழ்க்கையில் என்னாலும் பூரண சந்திரன் பௌர்ணமியாகத்தான் இருக்கும். அப்படிதான் அம்பாள் வாழ வைப்பா. நீங்க யோசிச்சு பாருங்களேன், யாரெல்லாம் அம்பாளுக்கு அடிக்கடி பூஜை பண்றாங்களோ அவங்க வீட்டுக்குள்ள போனாலே ஒரு தெய்வத்தன்மை இருக்கும்.
ஒரு வாசனை இருக்கும், மலர்களுடைய மனம், தூப மனம், இதெல்லாமே இருக்கும். அதனால அம்பாள் வந்து பிறை சந்திரன் அணிந்து எங்கெல்லாம் இருப்பா? கமலாம்பிகை திருவாரூரில் பிறைச்சந்திரன் அணிந்து கொண்டிருப்பாள். அதே மாதிரி மயிலாடுதுறை அந்த இடத்துக்கு போனீங்கன்னா மாயூரம்னு சொல்லக்கூடிய இடத்துல அபயாம்பிகை என்ற நாமத்தோடு இருப்பாள். அங்கேயும் அழகா பிறைச்சந்திரன் இருக்கும். அப்படி சந்திரனை அணிந்த கோலத்தில் அம்பிகையானவள் காட்சி தருவது இந்த மூன்றாம் நாள். இந்த மூன்றாம் நாள் என்ன பண்ணலாம்? மூன்றாம் நாளிலே அதனால காலை வேளையில் சர்க்கரை பொங்கல் அம்பாளுக்கு. காலை ஒன்று மாலை ஒன்று. நம்மளாம் மட்டும் ஒரு மூணு வேளை சாப்பிட்றோம்னா ஒம்பது நாள் நம்ம வீட்டுக்கு வந்திருக்க அம்பாள். எல்லாமே பாவம்ங்க. நீங்கள் எந்த அளவு உங்களுக்கான ஸ்கேலில் அந்த நம்பிக்கையை மெஷர் பண்ணுறீங்களோ அந்த அளவு அருள் இருக்குது. இங்கே வீட்டில் ஒருத்தி இருக்கா, அவளுக்கு நான் காலையில் சாப்பிட கொடுக்கணும், குழந்தையா நினச்சி பாருங்க, இல்லை அம்மாவா நினச்சி பாருங்க. எந்த ஒரு வடிவத்தில் நீங்கள் அழைத்தாலும் வரக்கூடியவள் அல்லவா அந்த அன்னையானவள். உலகு ஏழும் பெற்ற சீரபிராமியா, அதுவும் அவள்தான். பிள்ளைத்தமிழ் பாடி அழைக்க வேண்டுமா, அதற்கும் அவள் தானே வரப்போகின்றாள். அதனால அப்பேற்பட்ட அம்பிகைக்கு காலையில் சர்க்கரை பொங்கல், மாலை வேளையில் வெள்ளை க கலர்ல உங்களுக்கு ஒரு சுண்டல் கிடைக்கும் இல்லைங்களா? நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நவகிரகத்துல Guru பகவான் கிட்ட இருக்கணும். அந்த வெண்கடலை வைத்து சாயந்தர சமயத்துல அதை அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நிறைய பேருக்கு பிரசாதமாக நீங்கள் கொடுக்கலாம். இந்த நாள் எந்த ஒரு நிறம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். அம்பிகைக்கு என்ன நிறம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளை அப்படியே நீலி அப்படின்னு சொல்லக்கூடிய நீல நிறத்தில் அவளை அப்படியே அலங்காரம் பண்ணலாம். இல்லை நாமும் நீல கலரில் அழகாக அட்ரஸ் பண்ணிக்கலாம். ஒரு அழகான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை அப்பாவினுடைய நிறம் ஒத்து இருக்கும், இல்லை அம்மாவுடைய நிறம் ஒத்து இருக்கும். சிவ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அப்படியே செம்மேனி பொன்னார் மேனியன், அவர்கிட்ட இருந்து வந்தவர் தானே முருகர். அதனால முருகனும் எப்படி இருப்பாராம், சிவந்த மேனியா தான் இருப்பாராம், செம்மேனியா தான் இருப்பாராம். அம்பாள் அப்படியே கருநீலமா இருப்பாராம். அப்ப அம்பாள் கிட்ட இருந்து தானே பிள்ளையார் வரார். அப்ப அவரும் அப்படியே கருத்த நீல மேனில இருப்பாராம். பிள்ளையார் கலரை நீ எப்படிமா பார்த்தேன்னு கேட்டிங்கன்னா, எங்கேயும் நான் பார்க்கல. அவ்வை பாட்டி விநாயகர் அகவல்ல ரொம்ப அழகா சொல்லுவாங்க, நெஞ்சில் குடிக்கொண்ட நீலமேனியும். அப்ப விநாயகரும் அப் அவங்க அம்மா மாதிரி அப்படியே அழகான நீல திருமேனில இருப்பாராம். இந்த நாள் நீல திருமேனியாக இருக்கக்கூடிய நாள். இந்த இடத்துல அம்பிகையை சந்திர வதனமாக பிறை சந்திரன் அணிந்தவளாக பார்க்கிறோம். இன்னொரு வழிபாட்டில் வாராகியாக அவளை வரவேற்கின்றோம். வாராகி வழிபாடுன்றது பார்த்தீங்கன்னா கலியுகத்துல அப்படி டக்கு டக்குன்னு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. எதிரிகள் தொல்லையா வாராகி வழிபாடு, பகைவரா வாராகி வழிபாடு, ஒரு இடத்துல வளங்கள் குன்றுகிறதா வாராகி வழிபாடு, மழை பெய்யவில்லையா வாராகி வழிபாடு, செல்வங்கள் எந்த இடத்துலலாம் அப்படியே வறண்டு இருக்கு, மழை எது வேணும்னாலும் வயல்வெளி எல்லாத்துக்குமே கலியுகத்துல சிவ தெய்வங்களுடைய ஒரு அப்படியே அற்புதங்கள் சக்திகள் அப்படியே அளப்பரியதா இருக்கும். அப்படி கண்கூடாக நாம் காண்பது வாராகியினுடைய அற்புதங்கள். அவள் யாரை மாதிரி? அம்பிகையினுடைய பிருஷ்டபாகத்திலிருந்து வந்திருக்கா. பிருஷ்டபாகம்னா அமரும் இலை, அந்த இடத்துல இருந்தா வந்திருக்கா, உட்கார இடத்துல இருந்தா வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்கார்ற இடம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய உறுப்புகள் தான் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வெளியில முதல்ல போகுது. நல்லது உள்ள வரணும், ஆனா தேவையில்லாததும் வெளியில போகணுமே. எக்ஸ்கிரீட்டரி ஆர்கன் அப்படின்றது ஒன்று வேலை பண்ணலைன்னா யாருக்கெல்லாம் ஒரு கிட்னி ஃபெயிலியரோ அவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். அப்படி நமக்கான தேவையற்றவைகளை வெளியேற்றும் அந்த ஒரு பக்குவம் அற்புதம் வாராகி செய்வாள். அம்பாளுடைய பிருஷ்டபாகத்திலிருந்து வந்தா. இவருக்கு இவளுக்கும் சிவபெருமான் மாதிரி மூன்று கண்கள், திருமால் மாதிரி அவர் வாராகன் என்றால் இவர் வராகி அப்படின்னு இருக்கனால திருமாலுடைய சக்தி, சிவபெருமானுடைய சக்தி, அம்பாளுடைய சக்தின்னு மூன்று சக்திகளையும் கொண்ட வாராகி வழிபாடும் இந்த மூன்றாம் நாள் உண்டு. இந்த சமயத்துல நீளத்துல இருக்கும் அழகா பிரசாதம்லாம் பண்ணியாச்சு. சம்பங்கி பூ வச்சு சுவாமிக்கு நம்ம அர்ச்சனை பண்ணலாம். நிறைவா அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு அஞ்சு பாட்டாவது பாடுங்க. அஞ்சு பாட்டு தெரியாதுங்க அப்படின்னா தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. அவ கடைக்கண்களை இத்தனை இத்தனை வேண்டுதல்களை நிறைவேற்றி விடுமாம். அதனால இந்த ஒரு பாடலை படித்து மூன்றாம் நாள் அம்பிகையை கொண்டாடுங்கள். முதல் மூன்று நாட்கள் துர்க்கைக்கான நாள். எப்படி சிவ சிவ சிவாய நம சிவாய நம ஓம் நமோ நாராயணான்ற மந்திரங்களை சொல்றோமோ, துர்கா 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 இதுவே ஒரு மேலான மந்திரம். அதனால முதல் மூன்று நாட்கள்ல ஒரு சின்ன குழந்தைய கூப்பிட்டு சண்டி தேவி, அதுதானே சண்டித்தனம் பண்ணாதன்னு அடம் பண்ற குழந்தைங்க யாரையாவது கூப்பிட்டு துர்க்கையாக பாவித்து அந்த குழந்தைக்கு முடிந்த அளவு, முடிஞ்சா பட்டு பாவாடை, முடியலையா அந்த குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு பென்சில், ஷார்ப்னர், பாக்ஸ், அப்படி அந்த குழந்தைகளை சந்தோஷப்படுத்துனீங்கன்னா துர்க்கை என்ற அம்பிகையின் அருள் பரிபூரணமாக இருக்கும். இப்படியாக மூன்றாம் நாளை கொண்டாடி நைவேத்தியம் பண்ணி பூக்களை போட்டு அபிராமி அந்தாதி துதிப்பாடலை பாடி அம்பிகையை அப்படியே குளிர்த்து குளிர்வித்து நீங்கள் அவளுடைய இன்னருளை பெறுவீர்களாக. தொடர்ந்து நான்காம் நாளும் சந்திப்போம். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி, வணக்கம்.